இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு சோம்பல், சோர்வு, உடல் உருக்கி, அதாவது எலும்புருக்கி மாதிரி உடம்பு வந்து உருக்குறது, அதுக்கு தான் உருக்கின்னு சொல்லுவோம். அதே போல் உடம்பு வனப்பு, இதை பற்றி இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன சாப்பிடலாம் இயற்கையாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா உடல் சோம்பல். இந்த சோம்பலுக்கு வந்து துளசி இலை இருக்கு இல்லையா, இந்த துளசி இலையை, அதாவது கருந்துளசி ரொம்ப நல்லது. இந்த துளசி இலையை பறித்து நைட்டு வந்து நல்லா செம்பு பாத்திரம் அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணியை போட்டு அதில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றில் எடுத்து குளித்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சோம்பலுங்கிறது உடனே போய் புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே போல் உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்க படுக்க போகும்போது 2 பேரிச்சம்பழத்தை எடுத்து அதை வெறுமனையாக சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் பால் குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சோர்வு வந்து உடனே குணமாகிறதுக்கு நல்ல ஒரு இதுதான் பேரிச்சம்பழம். அதாவது நல்ல இரும்பு சத்து, பயங்கரமான மருந்து. அதனால் பேரிச்சம்பழம் 2க்கு மேல் சாப்பிடக்கூடாது, அது 2 தான் கணக்கு. அதே போல் மாதவிடாய் காலங்களில் சோர்வு வருதுன்னா அந்த டைமில் அவங்களுக்கு வந்து கோதுமை கஞ்சி அடிக்கடி குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த டைமில் வரக்கூடிய சோர்வு வந்து வராமல் தடுக்கும், வரவே வராது. அதே போல் உடல் உருக்கி எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவாங்க, ஆனால் உடம்பு ஏறவே ஏறாது. அந்த உடம்பு வந்து எப்போ பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது சீனி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சீனி கிழங்கு வாங்கி நல்லா காய வச்சு பவுடராக்கி வச்சுக்கிட்டு அதை வந்து பசும்பாலில் கலந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டு டெய்லி குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த உடம்பு உருக்கி உடனே குணமாகும். அதே போல் உடம்பு வனப்பு, அதாவது ஒரு நல்ல ஒரு திடகாத்தமாக அந்த சொல்லுவாங்க இல்லையா வனப்பாக இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அத்தி மரத்தோட பால் இருக்குது பார்த்தீங்களா, தெளிஞ்ச பால் எடுத்து அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா உடம்பு வந்து வனப்பு பெறும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், எல்லாமே நல்ல சாதாரண சிம்பிளான டிப்ஸ் தான், நல்ல பலன் கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.